அழகாக போகிறாருங்க. ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக சூப்பராக அழகாக போகிறாருங்க. பாருங்களா, ரோடு வந்து ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு ஓரத்தில் போகிறாரு. இங்கே வந்து கீழ்கூப்பு அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு போகிற பிரிவு இருக்குது. ஆறு கிராமங்களை தாண்டியாச்சுங்க. இது ஆறாவது கிராமம். அஞ்சு கிராமம் தாண்டியாச்சு. இது ஆறாவதாக கிராமம், கீழ்கூப்பு அப்படிங்கிற கிராமம். இங்கே யாராவது இருக்காங்களா? இங்கே ஒருத்தர் இல்லைங்க. கீழ்கூப்பு பிரிவில் யாருமே இல்லை பஸ் ஏறுறதுக்காக. லெஃப்ட் சைடில் போனோம்னா கீழ்கூப்பு பிரிவு, லெஃப்டில் போனோம்னா கீழ்கூப்பு அப்படிங்கிற கிராமம் இருக்குது. இது வந்து கீழ்கூப்பு பிரிவு. இங்கே பஸ் ஏறுறதுக்காக யாரும் இல்லை. ரோடு தான் இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம போகணும். நம்ம போகிறது பெரிய விஷயமும் கிடையாதுங்க. பஸ்ஸில் போகுது பாருங்கள், பஸ்ஸு போகுது பாருங்கள், அதுதாங்க பெரிய விஷயம். இதெல்லாம் ரோடு ரொம்ப ரொம்ப டேமேஜ், ரொம்ப ரொம்ப டேமேஜ் இருக்கிறதுனால ரொம்ப மெல்ல போகுதுங்க. பத்து ஸ்பீடு கூட கிடையாதுங்க, எங்கெல்லாம் அஞ்சு ஸ்பீடில் தான் போகுதுங்க. இந்த கிராமத்துலேருந்து மூணு தாய்மார்கள் அப்படியே நடந்து போயிட்டுருக்காங்க. காட்டுக்குள்ளே வந்து காஞ்சு போன விறகுகள் இருந்தால் அடுப்பு எரிக்கிறதுக்கு அடுப்பு எரிக்கிறதுக்காக பொறுக்கிட்டு போவாங்க. உண்மையிலே இந்த மாதிரியான ஒரு பேருந்து பயணம் மிகவும் ஆச்சரியமான ஒரு பேருந்து பயணம் தாங்க. ஆச்சரியம், அதிசயம் எப்படி வேணால் சொல்லலாம். எல்லாத்துக்கும் கூட ரொம்ப அவசியமான ஒரு பேருந்து பயணம் இந்த கிராம மக்களுக்கு.